ஓடி ஓடி உழைச்சாலும் கைக்கு ஒன்றுமே கிடைக்கல. எவ்வளோதான் படித்தாலும் மார்க்கே வரமாட்டேங்குது, ஏன்னே தெரியலையா? இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கே புரியும். பாபு நாள் முழுக்க வேலை தேடி அலையிறாரு, எங்கேயுமே வேலை கிடைக்கல. கடைசியாக மரக்கடை ஒன்று இருந்தது. அங்கே போய் அந்த கடை முதலாளி கிட்ட, பாபு நான் நல்ல உழைப்பாளி, நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாரு. அந்த கடை முதலாளியும் மரம் வெட்டும் வேலையை பாபுக்கு கொடுக்குறாரு. முதல் நாள் அக்கறையோட வேலை பார்க்குறாரு. மற்ற தொழிலாளிகளை விட வேகமாக இவர் வேலையை முடிச்சிடுறாரு. சுற்றி இருக்கிற எல்லாருமே இவரை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் அடுத்து வர்ற நாட்கள்ல அவரால் முதல் நாள் மாதிரி சீக்கிரமாக அவர் வேலையை முடிக்க முடியலை. இதை கவனித்த முதலாளி பாபுவை கூப்பிட்டு, ஏன் முதல் நாள் இருந்த வேகம் அடுத்தடுத்து குறைஞ்சு போச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு பாபு, எனக்கும் ஏன்னு தெரியலை, நான் முதல் நாள் எப்படி வேலை பார்த்தேனோ அதே மாதிரி தான் இப்பயும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. முதலாளிக்கு ஒன்றுமே புரியல, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாரு. உங்கள் கோடாரியை காட்டுங்க, அது எப்படி கூர்மையாக வச்சுருக்கீங்கன்னு பார்ப்போன்னு கேட்குறாரு. அதுக்கு பாபு, கூர்மையா? இதுவரை நான் பட்டை தீட்டினதே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட முதலாளிக்கு பயங்கர ஷாக்கு. நான் முதல் நாள் பட்டை தீட்டி கொடுத்ததோடய இப்போ வரைக்கும் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. பாபு ஆமா அப்படின்னு பதில் சொல்றாரு. என்னப்பா நீ கூர்மையே இல்லாத கோடாரியை வச்சு மரம் வெட்டினா அது எப்படிப்பா வெட்டுப்படும், இவ்வளவு கடினமா உழைச்சும் உனக்கு பலனே இல்லாம போச்சே அப்படின்னு முதலாளி சொல்றாரு. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் பாபுவுக்கு தான் செஞ்ச தவறு புரிய வருது. அதுக்கப்புறம் எப்ப கோடாரியை எடுத்தாலும் கூர்மைப்படுத்துறதைத்தான் முதல் வேலையை செய்ய ஆரம்பிச்சாரு. உழைத்தால் மட்டும் போதுமா? வெற்றி பெற புத்திசாலித்தனமும் அவசியம். நீங்களும் மட்டுப்பட்டதை கூர்மைப்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.